மூணு சென்ட் எடுக்கிற காசுல உங்களுக்கு மூணு ஏக்கர் வாங்கி தர போறேன். ஆச்சரியமா இருக்கா? உண்மையிலே வாங்கி தர போறேன். ஒரு சென்ட்டுக்கு எந்த ஊருக்குள்ள சிட்டிக்குள்ள நீங்க எந்த தமிழ்நாடு முழுக்க எந்த ஊர்ல சிட்டிக்குள்ள தேடுங்க, ஒன்பது லட்சம் பத்து லட்சம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு சென்ட்டுக்கு வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல வாங்கி தர்றேன் மூணு ஏக்கர். அதுவும் வந்து பாருங்க, ஃபுல்லா பக்கத்துல வீடுகளை வச்சு நல்ல பாத வசதியோட வாங்கி தரேன். இருபத்தோரு அடி ஏழு மீட்டர் பாத வசதியோட உங்களுக்கு வாங்கி தர்றேன். இடத்தோட எல்கை பாருங்க, இந்த பக்கம் ஆரம்பிச்சு அப்படியே அந்த ரெண்டு சின்ன பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்களா, அப்படியே அது வரைக்கும் ஃபுல்லா வந்துடும். அந்த விளையாண்டுட்டுக்கு அந்த பக்கம் பஞ்சாயத்தோட கிணறு இருக்கு. நல்ல த- தண்ணி சப்ளை செழிப்பா இருக்கும். நம்ம இடத்தோட இந்த பக்கம் எல்கை பாத்தீங்கன்னா, அந்த பாருங்க நெல் வயல் இருக்கு பாத்தீங்களா. இந்த தோட்டத்துல நெல் நெல் விவசாயம் பண்ணிருக்காங்க. தண்ணி செழிப்பா இருக்கு. பக்கத்துல இந்த சைடு பாத்தீங்கன்னா வீடுகள். இந்த மாதிரி செழிப்பா இருக்கக்கூடிய இடத்துல சென்ட்டுக்கு வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல மூணு ஏக்கர் வந்திருக்கு. ஒரு ஒரு ஏக்கரா பிரிச்சுலாம் நீங்க வாங்க முடியாது, மொத்தமாக தான் வாங்கணும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துக்கு கிழக்க ஐயனார் குளத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக வாங்கணும். வாங்கி தேவைப்பட்டால் உங்களுக்குள்ள பிரிச்சுக்கோங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இடத்த எடுத்து போனால் எடுத்து போடுங்க, இல்லை மொத்தமாக எடுத்துனாலும் போடுங்க. ஒரு பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கும். ஊரை ஒட்டுன இடம். தேவைப்பட்டால் லேஅவுட் பிரித்து கூட நம்ம சேல் பண்ணி தரதுக்கும் தயாராக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணுங்க.